ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அபிராமி அந்தாதியோட எட்டாவது பாடல் அனுபவிக்க இருக்கின்றோம். சென்ற பாடல்ல என்ன சொன்ன? அடிய சொன்னவர் முகத்தை சொன்ன சிந்தூரான சுந்தரியே அப்படின்னு சொல்லி முடிச்சார். ததியுர் துதியுரு சேவடியாய் சுந்தரான சுந்தரியே அப்படின்னு சொன்னார். ததியுரு மத்தி சுழலும் என்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மானும் அடங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்தூரானன சுந்தரியே. சேவடியை சொன்னவர் முகத்தையும் சொல்லி அழகா முடிச்சார். அம்பாளோட அடியையும் அவருடைய முகத்தையும் தியானித்தவர் அடுத்தாப்புல அம்பாளோட அழக பார்க்கிறார். அபிராம பட்டருக்கு எப்பொழுதும் மனசுக்குள்ள அம்பாளை பத்தியே தான் அவர் நினைத்து கொண்டு இருப்பது, தியானம் பண்ணுவது எல்லாம் அம்பாளை பத்தியே தான் அவர் அனுபவித்தவர் அவர். அதனால இதுல என்ன சொல்ற, எட்டாவது பாடல்ல அம்பாள் அழியாத கன்னிகையா இருக்கலாம். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு சொல்றார். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரை எல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு சொல்றார். அம்பாளோட அழகு அவருக்கு, அபிராமி தாயாரோட அழக பார்த்தோன்ன அப்படியே உள்ளத்தை பறி கொடுக்கிறாராம். பேர் அழகு அம்பாளோடது. அப்போ அம்பாளோட திருவருள்னால தான் நான் எல்லாமே அறியாமை நீங்க பெற்று அவளை அறிந்து கொண்டேன்னு சொன்னார் இல்லையா, அந்த வல்லபம். அதனால அவளுடைய வல்லபத்தால தன்னுடைய அறியாமை நீங்கினது அவருக்கு ஞாபகத்துக்கு வந்து விடுறது. ஏன்னா அம்பாள் அவளையே சரண் புகுன்ற நம்புகிறவர்களுக்கு அருள் செய்ய வருவாள். பராஸ் பரங்கருணை மிக்கவள் அவள் இல்லையா? அப்போ அதனால்தான் சுந்தரி அப்படின்றார். சுந்தரி அப்படின்னு சொன்னா பேரழகி, கண்ணையும் கருத்தையும் கவரும் பேரழகு வாய்ந்தவள் அம்பாள்.
நமக்கு நம்ம அழகெல்லாம் புற அழகுனால அப்படி மேக்கப் போட்டு அழகு அப்படியே எல்லாரும் காமிக்கிறா, பார்க்குறோம் இப்போ உலகத்துல. அம்பாள் அழகே வடிவெடுத்தவள், எந்தவித ஒப்பனையும் வேண்டாம், அகத்தோட அழகுனால பேர் அழகியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவா. அகம் தீய எண்ணங்கள் இல்லாமல் அகம் நன்னாக இருக்கும்போது முகத்துல வந்து அழகு பிரகாசிக்கும். அப்போ தீய எண்ணங்கள், அம்பாள் உள்ளத்தாலும் உடலாலும் எழிலுடையவள், அதனால சுந்தரி அப்படிங்கிற. அவள் எப்படிப்பட்ட சுந்தரியாக சொல்றாள்? உலக அழகுகள் இல்லாமல் தோன்றி மறையும் தன்மை. அந்த அழகுகள் எல்லாம் சின்ன குழந்தையில அழகா இருப்பா, வயசானோன்னு இதாயிடுவா, ஒரு காலத்துல எப்படி இருந்தா நினைப்பா. அதனால தான் ஒரு இது சொற்றொடர் சொல்லப்படும், spiritual beauty cannot be destroyed அப்படிம்பா. அந்த அகத்துல அந்த அழகு இருக்கும்போது அது யாராலையும் அழிக்க முடியாது. அருள் அந்த முகத்துக்கு அழகு கொடுத்து கொண்டே இருக்கும். இவள் யாரு? கருணா சாகரி அம்பாள். அவள் அதனால அவளுடைய கருணையினால முகத்தோட அழகு ரொம்ப பேரழகா இருப்பாள். சௌந்தரிய லகரியில ஆதிசங்கர பகவத் பாதாள் அம்பாளோட அழகை எப்படி ஒவ்வொரு இதா வர்ணிக்கிறார், நம்ம அனுபவிச்சிருக்கோம். அழகு பிரவாகம், சௌந்தரிய லகரி, அப்படியே அழகின் அலை அவள் வந்து அந்த மாதிரி அழகு படைத்தவள். அதனால சுந்தரி அப்படின்னு சொல்ற. இதுல அம்பாளோடு அழகு வந்து அம்பாள் அப்படின்னாலே அழகு, அழகுன்னா அம்பாள் தான், இதற்கு எதையுமே ஊமையா சொல்ல முடியாது அப்படிங்கிற. அடுத்தது சுந்தரி எந்தை துணைவி அப்படிங்கிறார். சூ அப்படின்னாலே சுந்தரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சூ அப்படின்னாலே அது மங்களத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக அமைகிறது. அதனால சுந்தரி எந்தை துணைவி. எந்தை யாரு? நம் எல்லோருக்கும் தந்தை பரமசிவன் இல்லையா? பரமசிவனுடைய மனைவியாக எந்தை துணைவி நாம பார்க்கிறோம் சிவபுராணத்துல. எப்படி உயிரினங்கள் அனைத்திற்கும் அவர்தான் தந்தை, அதனால எந்தை அப்படிங்கிறார். இதுல எந்தை துணைவி அப்படின்னு சொல்றார். துணைவி அப்படின்னு சொல்லப்படுறது ஏன் அப்படின்னா, பகவானுக்கு இவள் துணை, துணையினாலதான் அவருக்கு பெருமையா. அம்பாளோட துணை இருக்கிறதுனால அவள் மிகுந்த பெருமை உடையவராக இருக்கின்றாராம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி நம்ம சொல்லுவோம் இந்த உலகத்துல. நம்ம சொல்லி கேட்கிற வார்த்தை, அவருக்கு என்னப்பா பானை பிடித்தவ பாக்கியசாலி அப்படிம்பா. அப்போ துணை அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல துணைகள் வருவது உண்டு. ஆனால் இந்த துணை அப்படின்னு சொல்லும் போது வாழ்க்கை முழுவதற்குமே துணையாக இருக்கக்கூடியவள். பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அருணகிரி கந்தர் அலங்காரத்துல சொல்லியிருக்க. அப்போ வாழ்க்கை அப்படிங்கிற நீண்ட நெடுந்தூர பிரயாணத்திற்கு துணையாக வரக்கூடியவள் மனைவிதான். அப்போ துணை அப்படின்னு சொல்லும் போது இந்த துணையாக நம்ம கூட்டிக் கொண்டு போகும்போது அது வந்து வலிமை உள்ளதாக இருக்கணுங்கிற. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம அதை காப்பாற்றுவதற்கு அந்த துணை வந்து நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. நம்மளுக்கு ஒரு ஆபத்து வந்து அதுல இருந்து மீட்பதற்கு துணை இருக்கணும். அம்பாள் எப்படி சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை அப்படியே ஜம்பூ பழம் என்று நினைத்து விழுங்கினாயான கேட்பார் ஆதிசங்கர பகவத் பாதார். உனக்கு நாவல் பழம் ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த விஷத்தை கருநீல நிறமா இருக்கிறதுனால அப்படியே விழுங்கிட்டையா நாவல் பழம்னு நினைச்சுட்டு அப்படி இருக்கிறா. அப்படி விடம் உண்ட அவரை தன்னுடைய இதை பதியை எப்படி காப்பாத்துறா அம்பாள் கண்டத்துல கையை பிடிச்சு. அதனாலதான் துணைவி அவள். எந்தை துணைவி ஆதிசங்கரர் சொல்றார். அது எதனால தவஜனனி தாடங்க மகிமா அப்படின்பர் ஆதிசங்கர பகவத் பாதாள். அம்பாள் வந்து உலகத்திற்கே தந்தையானவரை காப்பாற்றினாள், அதான் எந்தை துணைவி. அப்போ யாருக்குமே மனைவிங்கிறது துணை நல்ல இதாக இருந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நிறைய இதுல உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சத்தியவான் சாவித்திரியோட இதனால உயிரை போன யமன் எடுத்துக்கொண்ட போன உயிரை மீட்டு வந்தாள் இல்லையா? ஏ சாவித்திரி யமன்டேந்து மீட்டுட்டு வந்தாள். முதல்ல ராமாயணத்துக்கே சீதாயணம் தான் பேர் வைக்கிறதா இருந்தது. ஏன்னா சீதையினாலதான் அந்த இதே ரொம்ப பெருமை வாய்ந்ததாக. அப்போ ராமனுக்கும் புகழ் வந்து சீதையினால கிடைக்கிறது. எல்லாருக்குமே இந்த துணைவி அப்படிங்கிறது நல்ல துணையாக இருக்குமானால் அதனால நிச்சயமா பெருமை அவளுக்கு. அப்போ சிறப்புகள் நிறைய கொண்டிருக்கிறதுனால எந்தை துணைவி அப்படின்னு சொன்னார். அடுத்தது பாசத் என் பாசத் தொடரை எல்லாம் வந்தறி. ரொம்ப அழகான இது, இதுதான் வேணும் பாசத்தொடர். ஏன்னா நம்ம எல்லாமே பாசத்தினால கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னுடைய தந்தைக்கே துணையாக இருந்து நல்லதெல்லாம் செய்த அன்னை தன்னுடைய நம்பிய குழந்தைகளோட துன்பத்தை போக்காம இருப்பாளா? அதனால அவ என்ன பண்றா, அருள் இன்பம் பெறாமல் பாசத்தால நாமெல்லாம் கட்டுண்டு கிடக்கோம் இந்த ஜீவர்கள் எல்லாம். சில பேர் என்ன பண்றா, அம்பாளை நினைச்சு சரி நம்ம முயற்சியினால அவளை அடைவோம்னு பாக்குறா. நிறைய பேருக்கு இந்த பந்தத்திலிருந்து, இந்த பவசாகரம் இதுல இருந்து விடுபட முடியாம அப்படியே மயங்கி இங்கேயே சுத்தி சுத்தி வரா.
அவளும் என்ன பண்ணணும், அபிராமி இவள் என் தந்தாய் அப்படின்னு நினைச்சுண்டோ அப்படியே உருகினால் அவள் எப்படி கருணையினால அவர்களை எல்லாம் பாசத்தில் இருந்து விடுவிக்கிறாள். அப்போ என்னுடைய பாச விலங்கை எல்லாம் எம்பெருமாட்டியே கருணையினால என்கிட்டக்க வந்து என்னுடைய பாச கட்டையெல்லாம் நீக்கினாள், எழுந்தருளி வந்து அறிந்தாள் அப்படின்னு சொல்ற. என் பாச தொடரை எல்லாம் வந்து அறி. ஏன்னா உலகத்துல இந்த பசு பாச சொந்தம் தொந்தம் இது எப்படின்னா அந்த பாசம் வந்து நம்மளை கண்ணை மறைச்சிடும், பகவானை போய் அடைய விடாம. உலக பாசங்கள் நம்மளுக்கு வந்து கட்டுப்போட்டு, இதுல திருப்புகழ்ல கூட உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவுகளை தாயர் தந்தை மனைபாலர் மலஜல சுவாச சஞ்சலமதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஆதிசங்க பகவத் பாதாள் வந்து சிவாபராத சமாபன சோஸ்திரம் பார்த்தோம் நம்ம. கிம்பா புத்திர களத்திர மித்திர பசுபீர் தேகேன கேகேன கிம் அப்படிங்கிறார். அப்போ இந்த நம்மளுக்கு இந்த பாசத்தொடர்கள் இதை எல்லாம் வந்து நம்மளை கட்டி போட்டு இந்த தலையா வச்சிருக்கு. இப்போ இந்த நம்மள பகவானை அடைவதற்கு இந்த மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள், அப்போ அவர்களால என்ன பயன் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த கொடிய பாசத்தை நீக்குவதற்கு என்னால முடியலையே, அப்ப நீயே உன்னை கதிர நான் அடையிறேன், நீ வந்து என்னோட பாசத்தை எல்லாம் அறிந்து போ அப்படிங்கிற எல்லாத்தையும் வெட்டி தள்ளு, உன்னோட சேர்த்து கொள்ளணும். ஏன்னா அம்பாளோட கையிலேயே நம்ம பார்த்திருக்கோம், பாசம் அங்குசம் எல்லாம் வச்சுட்டு இருக்கா. இந்த பாசத்தை அங்குசம் என்கிற அந்த இதால் வெட்டி அவளோட காலடியில அம்பாள் சேர்த்துக்கிறா. நம்மளுக்கு அதுக்கு தான் சொல்றா, இந்த பாசத்திற்கு கட்டுப்படாதது பதி, பாசத்தினால் கட்டுப்பட்ட பசு பாசத்துக்குள் கட்டுப்பட்டு இருக்கிறதுனால பசு. இந்த பாச கட்டு இருப்பது பரபிரம்மமாகிய பதி, பாசத்துக்கு கட்டுப்படாமல் இருப்பது. அப்போ பாசம் நீங்க பசுக்கள் என்ன பண்றது, நிறைய முயற்சிகள் எல்லாம் பண்றோம். நம்ம ஏற்கனவே சிவபுராணத்துல அதெல்லாம் பார்த்தோம். அப்போ இந்த பாசக்கட்டு நீங்கெடுத்துனா இந்த பசுவாகிய ஜீவன் பதியாகிய இறைவனோடு சேர்ந்து விடும். அந்த இறைவன் திருவருள் இல்லாட்டா இந்த பசுவினுடைய முயற்சினால் பாச விமோச்சனம்ங்கிறது கிடைக்காது. சாதாரண கயிற்றினால கட்டப்படலை இந்த பாச கயிறு, பெரிய சங்கிலி, அதை நம்மளோட இதுக்கெல்லாம் கட்டுப்படாது, அறுபடாது, வலிமையான ஆயுதத்தினால தகர்த்து எரியணும். அதனால்தான் அங்குசம்.
அம்பாளோட திருவருள் கடாட்சம், அந்த அந்த ஆயுதம் அது இருந்தால் போதும், இதெல்லாம் தன்னால நீங்கிடும். ஏன்னா அனு கந்தர் அனுபூதியில அழகா சொல்லியிருப்பார் அருணகிரியார். என்ன சொல்லியிருப்பார்? வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ அப்படின்னு சொல்லுவார். அதனால அம்பாளோட அருள் கருணையினால இந்த பாசம் அப்படிங்கிற தொடர் விலக்கணும். அப்போ அம்பாள் ஏற்கனவே எப்படிப்பட்டவள், என்னுடைய பாசத்தை நீக்கும் முயற்சியை நான் செய்யணும். ஆனா எனக்கு அதற்குரிய ஆற்றல் இல்லைம்மா, நான் நீயே கதின்னு இருக்கேன். அப்ப நீ என்னுடைய நிலையை உணர்ந்து நீ வந்து என்னுடைய அணுகி என்னுடைய பாசத்தொடரையெல்லாம் அவள் அறிந்து விட்டாள் அப்படிங்கிறத என்ன சொல்ற? என் பாசத்தொடரையெல்லாம் வந்து அறி, பசுபாச விமோச்சினி அவள், பாசஹந்திரி. அம்பாளுடைய லலிதா சஹஸ்ரநாமத்துல இதையும் அனுபவிச்சிருக்கோம். அப்போ இதை எல்லாமே. அப்போ அம்பாள் அடுத்தாப்புல என்ன சொல்றா? சிந்தூர வண்ணத்தினாள் அப்படிங்கிறா. அம்பாளை ஏற்கனவே சொல்லிட்டார், சிந்தூர வண்ணம், சிவப்பு நிறம், திரிபுர சுந்தரி, செய்ய திருமேனி உடையவள். முதல் பாட்டிலேருந்தே பார்த்துட்டோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோன் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி முன்கொடி குங்குமத்தோயம் என்ன அப்படின்னு தான் சொல்றார். அப்போ என் பாசத்தொடரை எல்லாம் அறிந்தவள் இவள், சிவப்பு நிறத்தை உடையவள், கருணை, கருணைக்கு நிறம் வந்து சிவப்புன்னு சொல்லப்படுறது. அப்போ கருணை இல்லாம இருக்கிறவனை வந்து என்ன என்ன உனக்கு இறக்கமே கிடையாது, உன் உடம்புல ரத்தம் தான் ஓடுறதா அப்படிம்பா இல்லையா? அப்போ கருணையோட நிறம்ங்கிறது சிவப்பாக அறியப்படுகின்றது. அப்போ கருணையோட நிறம் கொண்டவள், சிவப்பு நிறத்தவள், என்னுடைய பாசத்தை எல்லாம் நீக்கி என்னை கடைத்தேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மகிடன் தலைமை. இப்ப பாசத்தொடரை எல்லாம் நீ அறிந்தவள்னு சொல்றாரே, இது உனக்கு மட்டும்தானா அப்படின்னா அதுக்காண்டி என்ன பண்ற, பராக்கிரம செயல் செய்தவள் அவள். மகிஷனுடைய தலைமையில திருவடி வைத்து நிற்கும் அந்தரி அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ மகிடன் தலைமேல், மகிஷம் அப்படின்னா என்னது? எருமை வா அதை. ஏன்னா நம்ம பா பார்த்துருக்கோம் லலிதாம்பாள் சோபனத்துல பார்க்கலாம், தேவி மகாத்மியம் எல்லாத்துலயும் மகிஷாசுரனை அவள் எப்படி கொண்டவள் அப்படின்ட்டு பாச தலையை நீக்கி ஆட்கொண்டு கொடியவனான மகிஷாசுரனையே அவன் தலைமையில உன்னோட பாதத்தை பதித்து அருள் செய்தவளே, அதனால என்னுடைய குற்றத்தை எல்லாம் நீ பாராமல் எனக்கும் உன்னுடைய அருளை தர வேண்டும் அப்படின்னு சொல்றார் இதுல வந்து. ஏன்னா பாசத்தொடரை எல்லாம் வந்தரி அப்படின்னு சொல்றார். இப்போ மகிஷாசுரன் நாம பார்த்திருக்கோம், பசுக்களை அஜ்ஞான குழியில அழுந்த செய்கின்ற இந்த தாமச குணம், அதனை மாய்க்கும் அருள் உடையவள் அன்னை. அதனாலதான் இதான் மகிஷாசுர சம்ஹாரத்தோட கதையோட கருத்தா பாக்குறது. என் பாசத்தை நீக்கிறது மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவர்களுடைய அறியாமையையும் போக்கக்கூடிய பெரிய அன்னை நீ பெருமாட்டி அப்படின்னு சொல்லி என்ன சொல்றார்? வந் என் பாசத்தொடரை எல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மகிஷன் தலைமேல நின்ற கோலம் அம்பாள், அது என்ன சொல்லுவோம் நாம? துர்க்கை அப்படிம்போம் இல்லையா? துர்க்கைன்னு சொல்லுவோம் அந்த மகிஷன் தலைமேல வச்சுட்டு இருந்தத. இதுல என்ன சிலப்பதிகாரத்துல என்ன சொல்ல பார்த்திருக்கோம்னா, அம்பாள் துர்க்கைம்பா சாமுண்டி சொல்லுவோம் இல்லையா? மகிஷன் மேல இது பண்ணி வச்சுட்டு இருக்கிறத. ஆனை தோல் பூர்த்து புலியின் உரி உடுத்து கானத்து எருமை கருந்தலை மேல் நின்றாயால் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். ஆனை தோல் போர்த்து புலியின் உரி உடுத்து கானத்து எருமை கருந்தலை மேல் நின்றாயால் சொல்ற. இன்னொரு பழைய பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கொதியாது கொதித்தெழுந்த கோட்டெருமை தலையின் மிசை மிதியாத சீரடி மிதித்தன போல் தோன்ற அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ அம்பாள் மகிஷனோட தலைமையிலேயே நீ உன் காலை வைத்து அவனுக்கு அருள் செய்தாயே, நான் என்ன குற்றம் செய்திருந்தாலும் பரவாயில்லை, என்னையும் நீ ஏற்றுக்கொண்டு உன்னுடைய இதை வைக்கணும், அவன் கொடியவன் மேலேயே அவனுக்கு அருள் செய்தாயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அடுத்தது அந்தரி. அந்தரி நம்ம ஏற்கனவே பராகாசம், அந்தரி பராகாச வடிவினல் ஆகாச வடிவினல் பார்த்தோம். அம்பாளோட திருநாமம் ஆகாச வடிவினல். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லி பார்த்திருக்கோம்? லலிதா நவரத்ன மாலை அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யுமானந்த மேடை சிந்த நிரம்பவளம் பொழு அப்படின்னு பார்த்திருக்கோம். அப்ப லலிதா நவரத்ன மாலை ஆகாயம் போல எங்கும் பறந்தவள் அந்தரி. கருணை கொண்டு மகிஷன் தலைமேல நீ திருப்பாதம் பதிக்கும்படி நீ வச்சியே, அவளுடைய கருணையினால இப்படி செய்த நீ, அப்படிப்பட்ட கருணையை நீ எங்கிட்டையும் காட்டணும். மானந்தமான வடிவுடையாள்னு இதுல என்ன பின்னால சொல்லுவார் இந்த பா இதுலயே. அப்போ மகிஷாசுர மர்தினி துர்க்கை, உடனே இதை நினைச்சோட என்ன சொல்ற? நீலி அப்படிங்கிற. நீலி அப்படின்னு துர்க்கைக்கு இன்னொரு பெயர் காளி அப்படின்னு சொல்லலாம். துர்க்கைக்குரிய நாமம் காளி. அன்பர்களுக்கெல்லாம் கிளி, அரக்கர்களுக்கு கிளியாக இருக்கின்றாளாம். ஏன்னா இதுல என்ன சொல்றாருன்னா, நீல நிறத்துடன் மகிஷாசுர மர்தினியாக நின்று அம்பிகையோட உருவத்தை தியானம் பண்ணுகிறார். அவள் பயப்படத்தக்கவளா? இல்லை. அன்னையும் துஷ்ட நிகிரகத்தும் போது காளியாக உருவெடுக்கிறாள். சிஷ்ட பரிபாலனத்தின் போது களிப்பை கொடுப்பவளாக இருக்கின்றாள் அம்பாள். நீலி அழியாத கன்னிகை அப்படிங்கிற.
எப்பொழுது எது அறிந்தாலும் அழியாமல் அவர் இருக்கின்றாள்னு சொல்லலாம். அழியாத கன்னிகை, உலகுக்கெல்லாம் தாயானவள், உலகம் அழிந்தாலும் தான் அழியாது நிலைத்து நிற்பவள், அழியாத கன்னித்தன்மை. இரண்டு குழந்தைகளுக்கு, யாருக்கு? விநாயகருக்கும் கந்தனுக்கும் அன்னையாக இருந்தால் போரும், உலகத்துக்கே அன்னையாக இருந்தாலும் அவள் என்றும் கன்னிகையாக இருப்பவள், அழியாதவள், கன்னித்தன்மை அழியாத உடையவள், அழியாத கன்னிகை அப்படின்னு சொல்றார். அழியாத கன்னித்தன்மையை உடையவள்னு சொல்லிக்கலாம் இதுல வந்துட்டு. ஏன்னா அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பின்னையும் கன்னி என மறை பேசும் ஆனந்த ரூப மயிலேன்னு தாயுமானவர் சொல்றார். அதை பார்த்தோம்னா இது வந்து அன்னை என்றைக்கும் கன்னியாக இருக்கக்கூடியவள், அழியாத கன்னிகை. அடுத்தது ஆரணத்தோன் கந்தரி கை தலத்தாள் அப்படிங்கிறார். ஆரணத்தோன் கந்தரிங்கிறது கம் தரி, கம் அப்படின்னா கபாலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கபாலம் யாருடைய கபாலம்? பிரம்மனுடைய கபாலத்தை கையில் தரித்து கொண்டவளாக இருக்கின்றாளாம் கை தலத்தாள். ஏன்னா பிரம்மாவுக்கு ரொம்ப கர்வம் வந்துடுத்து, எனக்கு அஞ்சு தலை இருக்கு, சிவனுக்கு அஞ்சு தலை இருக்கு அப்படின்னு அவனுக்கு ஒரே இதுவான், ரொம்ப அவனை மாதிரிதான் நானும் நானும் அவ்வளவு பெருமை வாய்ந்தவன், புகழுடைந்தவன். ஏன்னா அப்புறம் இன்னொன்னு, அடியும் முடியும் காண்பதற்கு அன்னமாக மேலே சென்று தலையை எங்களுடைய திருமுடியை கண்டேன்னு பொய் சொல்ற. அப்போ என்ன பண்ற சிவபெருமான் கோபம் வந்து ஒரு தலைய ஆதிசங்கர சிவானந்த லஹரியில சொல்லியிருப்பார், நீ வந்து அந்த அப்படிப்பட்ட பிரம்மாவோட தலையை உன் நகக்கண்ணனாலேயே நீ கிள்ளினாயே, என் தலையில் எழுதியிருக்கக்கூடிய எழுத்தை உனக்கு அழிப்பதற்கு எவ்வளவு நாழியாகும் அப்படிம்பார். அப்போ ஏன்னா இதுல சிவசக்தியாகத்தான், சிவனுக்கு இருப்பதெல்லாம் அம்பாளுக்கும் இருப்பதாகத்தான் நாம் காண வேண்டும். நம்ம நிறைய பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். சிவனும் அம்பாளும் சிவசக்தியாக என்றைக்கும் பிரிக்கக்கூடாதவளாக, எப்படி நெருப்பும் அதனுடைய ஒளியும் போல, சூரியனும் அதனுடைய கதிரும் போல எப்படி ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதாகவோ, வெப்பமும் அதோட இதுவும் போல ஐஸு அப்படின்னு சொல்றோம், அதோட குளிர்ச்சி, இதெல்லாம் பிரிக்க முடியாததாக இருக்கக்கூடியவள். அதனால சிவபிரான் தலையை கிள்ளி கையில அந்த கபாலத்தை பிச்சை வாங்கும் எதை ஓடாக வச்சுட்டார். அப்ப சிவபிரானுடைய செயல்கள் எல்லாமே அம்பிகையோடைய சக்தியோட செயலாக கொள்வதற்கு உரியவை. அதனால தான் அவனுக்கும் அவளுக்கும் சிவனுக்கும் அவளுக்கும் வேறுபாடு இல்லை. அதனால அம்பிகையும் கையில் பிரம்ம கபாலம் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றா. ஆரணத்தோன் கம் தரி கை தலத்தாள் அப்படின்னு சொல்ற. பொய் சொன்னதுனாலதான் எப்படிப்பட்ட இதெல்லாம் கிடைக்கின்றது. பிரம்ம லிபியை அழிக்கின்ற ரப்பர் எதுன்னு வச்சுக்கலாம், அம்பாளுடைய திருவடி. சாதாரண எழுத்துக்கள் நம்ம எழுதிட்டோம்னா உடனே ரப்பரை வச்சுப்போம், பென்சில் வச்சு எழுதி போய் அழிச்சிருவோம்.
பேனா பேனாவை அழிக்கிறதுக்கு எழுத்த எழுதினோம்னா அது உதவாது. அப்போ அது எதற்கு உதவுமோ அது அதற்குத்தான். நம்மளுடைய தலையில் எழுதியிருக்கக்கூடிய அந்த விதி, பிரம்ம லிபி எழுதியிருக்கு. நம்ம பிறக்கும் போதே தலை தலையில எழுதியாச்சு, பிரம்மா தலையில எழுதிட்டார் அப்படிம்பா. தலை பிரம்மன் எழுத்து, தலை எழுத்தா பிரம்மா நீ பிறக்கும் போதே எழுதிட்டான்னு சொல்லுவா. அவன் தலையையே அம்பாள் கையில வச்சுட்டு இருக்கானா, அம்பாள் தன்னுடைய அடியவர்களுக்கு விதியோட விளைவுகள் ஏற்படாத வண்ணம் காப்பாற்றுவாள் அப்படின்னு சொல்றார். அப்போ அம்பாளோட மென்மையான திருவடிகள் நம்மளுடைய விதியே மாற்றக்கூடிய திறமை படைத்ததாக இருக்கின்றது. மறையை ஓதும் பிரம்மனுடைய தலையை தாங்கிய கையை உடையவள் அப்படின்னு ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள். கம் அப்படின்னா தலை, இங்க கபாலத்தை குறிக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பிரம்மா வந்து எல்லாருக்கும் பிறப்பை தருபவர், ஜீவர்களோட தலையிலெல்லாம் எழுதலாம் அப்படின்னு சொல்றது ஒரு நம்ம சொல்லுவோம், என்ன பண்றது நம்ம பிறக்கிற அன்னைக்கே பிரம்மா தலையில எழுதிட்டா அப்படின்பா. இப்ப எல்லாருடைய தலையிலும் எழுதுபவரது தலையையே அவள் திருப்பி பிடித்திருக்காள்னா தன்னை நம்பக்கூடிய அடியவர்களுக்கு இந்த பிறப்பினால் வரும் கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பவள் அப்படின்னு சொல்றதுக்காண்டி ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் அப்படின்னு சொல்ற. கையில் அவன் வச்சுட்டு இருக்கா, பிறப்பின் காரணத்தையே அழித்து மாற்றுபவள் அன்னை அப்படின்னு சொல்றதுக்காண்டி இந்த கோலத்தோட இருக்காள்னு சொல்ற. ஏன்னா கந்தர் அலங்காரத்துல கூட அருணகிரியார் என்ன சொல்லியிருப்பார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் என் கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மா மயலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவருடைய திருவடிகளை நம்புவர்களுக்கு தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படும்னு நம்மளுக்கு தெரியறதுன்னு சொல்ற. அடுத்தது என்ன சொல்ற, மலர்த்தாள் என் கருத்தனையே அப்படின்னு சொல்ற. பிரம்ம லிபி அதையே அழிக்கக்கூடிய இவளை என்ன சொல்வா, பலிகொள் கபாலின்னு சொல்றா. சிவஞான போதகி செங்கை கபாலி அப்படின்னு வ வராகி மாலை அம்பாள் வந்து தன்னுடைய கையில கபாலம் வச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது. அதனால தேவர்களுக்கு துன்பம் கொடுத்த அந்த மகிஷன் தலையை காலால் மிதித்து செருக்கினால் பிரம்மன் தலையை கையால் அவனை செருக்கு, அவர் கர்வம் வந்ததுனால அந்த பிரம்மன் தலையை கையால் எடுத்தும் தன்னுடைய அம்பாள் வந்து எப்படிப்பட்டவள் அதை நான் மனசுக்குள்ள கொண்டு வந்து தியானம் பண்ணணும். இப்ப தீங்கு செய்பவர்களுக்கு கொடுமை புரிந்து காளியாக இருக்கா, ஆனாலும் அவள் சுந்தரி அப்படின்றார். அவளுடைய திருவடி மலர் போன்ற மென்மை உடையது.
அதை நாம் உள்ளத்துல வைத்து தியானிக்கணும்னு அபிராமி பட்டர் சொல்றார். அதனால சுந்தரின்னு சொன்னவர், அம்பாளுடைய பராக்கிரமங்களை எல்லாம் சொன்னவர், மலர் அவளுடைய தாழ் மலரை காட்டி மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு சொன்னார். இத்தகைய பெருமைகள் நிறைந்த அம்பாளுடைய திருவடி சதா சர்வகாலமும் என்னுடைய மனத்தில் நிறைந்திருந்தால் எந்த விதமான உலக பந்த பாசங்களும் என்னை ஒன்றும் செய்யாது. நான் அதிலிருந்து எல்லாம் அப்படியே தாமரையில தண்ணீர் மாறி ஒட்டாமல் என்னால் வாழ முடியும். அம்பாளோட அடித்தாமரைகள் என்னுடைய உள்ளத்தில் நீங்காமல் இருக்கணும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்றார். அவள் திருவடி மலர்களையே இடைவிடாமல் உள்ளத்துல பதித்து நலம் நான் பெறுகிறேன், அவள் என்னுடைய இருந்து என்னை காப்பாற்றுகின்றாள் அப்படின்னு சொல்றார். இதுல பொதுவா என்ன பார்க்கிறோம்? அழகி சுந்தரி, எந்தை துணைவி, என் தந்தையாகிய சிவபிரானுக்குரிய வாழ்க்கை துணைவி, என் பாசத் தொடரை எல்லாம் வந்தரி, என் பாசமாகிய விலங்கை எல்லாம் என்பால் கருணையினால் எழுந்தருளி வந்து அழிக்கும் சிந்தூர வண்ணத்தினால் சிந்தூரம் போன்ற செவ்வண்ண மேனி திரிபுர சுந்தரியாக இருக்கக்கூடியவள், மகிடன் தலைமேல் அந்தரி, மகிஷாசுரன் தலையில் மேல் நிற்கக்கூடிய அந்தரி, நீலி நீல நிறமுடையவள், துர்க்கை காளியாக இருக்கக்கூடியவள், அழியாத கன்னிகை என்றும் அழிவற்ற கன்னிகையாக இருக்கக்கூடியவள், ஆரணத்தோன் கம் தரி கைத்தலத்தாள். ஆரணத்தோன் யாரு? வே தேவ வேதன் பிரம்மன், பிரம்மனுடைய கபாலத்தை தாங்கிய திருக்கரத்தை உடையவளாகிய இருக்கக்கூடியவள். அத்தகைய அபிராமியின் மலர்த்தாள் என் கருத்தனவே. அபிராமியோட தாமரை மலர் போன்ற திருவடிகள் என் கருத்தில் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி நான் அம்பாளை எப்பொழுதும் தியானம் பண்ணி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு அபிராமி பட்டர் ரொம்ப அழகா சொல்லியிருக்க. நம்முடைய இதையும் காப்பாற்றக்கூடியவள் அவள், அத்தகைய சக்தி படைத்தவள். பசு பாச தொடரை எல்லாம் நம்மளுடைய பசு பாசங்கள் எல்லாம் அறுத்து அவளுடைய திருவடிக்கு நம்மளை அவள் கொண்டு சேர்க்கணும்னு அவள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுப்போம். அம்பாளுடைய திருவடிகளில் நம்ம சரணடைவோம். எப்பொழுதும் அவர் வேண்டிக்கிற மாதிரி அவளுடைய அடித்தாமரைகள் என் நம்மளுடைய மனத்தில் அகலாது அமர்ந்திருக்க நாமும் பிரார்த்தனை செய்வோம். அபிராமி அன்னைக்கு ஜெய்.